இதை கட்சி ஆரம்பித்ததுலேருந்தே அதெல்லாம் சொல்லிட்டுருக்காரு திமுக தான் எடுத்துகிட்டுருக்காரு அவர் திமுக வார்த்தையை ப பயன்படுத்தி பேசுகிறாரு பயன்படுத்தி அம்ம மறைமுகமாக பேசுகிறாரு அதெல்லாம் பேசுகிறது வந்து தொடக்க காலத்துலேருந்து கட்சி ஆரம்பித்ததுலேருந்து திமுக ஆட்சியை மாற்ற வேண்டும் என்பதை வந்து மையமாக வைத்து தான் அவர் அரசியல் நடத்துகிறார் மற்ற கட்சிகள் அவர் அதிகமாக விமர்சனம் பண்ணுறதில்லை இப்போ பிஜேபியையோ அதிமுகவையோ மற்ற கட்சிகளை வந்து எங்களையும் விமர்சிக்க மாட்டார் அதனால் பிரச்சனை இல்லை நல்லது அந்த அது மாதிரி பல கட்சிகளை அவர் விமர்சனம் செய்வதில்லை அவருடைய தாக்குதல் எல்லாம் பெரும்பாலும் திமுக மேலே தான் இருக்குது திமுகவில் ஆட்சியில் இருக்கிறதுனால அந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்று கொண்டிருக்கிறார் அது அவருடைய ஆசையாக இருக்கலாம் லட்சியமாக இருக்கலாம் கனவாக இருக்கலாம் ஆனால் எங்களுடைய கூட்டணி பலமாக இருக்கிறது அவ்வளவு எளிதில் எங்களுடைய கூட்டணியை இந்த கூட்டணி ஒன்றாக வலுவாக இருக்கிற போது யாராலையும் இந்த ஆட்சியை மாற்ற விட முடியாது காங்கிரஸ் இப்போது இருக்கிற திமுக கூட்டணியில் வலுவாக இருக்கிறது காங்கிரஸுக்கு என்று கணிசமான வாக்கு செதிவு இருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய கட்சிகளில் நம்பர் ஒன் திமுகனா நம்பர் டூ அதிமுக நம்பர் மூணு மூன்றாவது பெரிய கட்சி தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி தான் தமிழ்நாடு முழுதும் இருக்கிற கட்சி எல்லா கிராமங்கள் தொடங்கி நகரங்கள் வரை வாக்கு வங்கியோடு செயல் வீரர்களோடு நிர்வாகிகளோடு பூத் கமிட்டியோடு இருக்கிற கட்சி என்பது காங்கிரஸ் கட்சி தான் எனவே இந்த ரெண்டு கட்சியும் மூணாவது இருக்கிற கட்சியும் ஒன்றாவது இருக்கிற கட்சியும் ஒன்றாக போது அதோடு இன்னும் பல கட்சிகளும் கூட்டணியில் இருக்கிற போது தனியாக இந்த கட்சியும் அல்லது கூட்டணியாக கூட இந்த கூட்டணியை வீழ்த்துவது கடினம் உயர்த்த முடியாது எங்களுடைய கூட்டணி தான் வெற்றி பெறும்